வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ரிஷபராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டாவது ராசி, முகத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, தனஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். ரிஷபராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு உங்களுக்கு யோகமான பலன்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் அங்கே என்னென்னா கேது பகவான் கூட டிகிரியில் வந்து இணையிறார். அக்டோபர் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேது பகவான் கூட இணையிறார். ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வந்து பார்த்திங்கன்னா கேது பகவானுடைய டிகிரி வந்து கடந்துருவார். கேது பகவானுடைய டிகிரி வந்து சுக்கிரன் கடந்துட்டார் அப்படின்னா சிறப்பு. சரி, இந்த சுக்கிரன் வந்து எப்போ பயிற்சி ஆவார் அப்படின்னா அக்டோபர் பத்தாம் தேதி வந்து கன்னி ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல போகிறது வந்து சிறப்பு அப்படின்னாலுமே வந்து கன்னி ராசியில் வந்து அவர் நீச்ச பலம் வந்து அடைவார். இல்லை வேறு ஏதாவது நீச்ச பங்கம் அடைகிறாரா, இல்லை பரிவர்த்தனை யோகத்தில் வர்றாரா அப்படின்னு பார்க்கும்போது பரிவர்த்தனை யோகத்தில் தான் வந்து வர்றார். ஏன்னா அக்டோபர் மூணாம் தேதியே வந்து கன்னியில் இருக்கக்கூடிய புதன் வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அப்படிங்கும்போது புதன் வீட்டில், அதாவது புதன் வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் புதன் அப்படிங்கும்போது ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வருது. சுக்கிரனும் புதனும் வந்து பரிவர்த்தனை ஆகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ராசியாதிபதி, புதன் வந்து தனாதிபதி, பஞ்சமாதிபதி. அப்படிங்கும்போது நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்து பரிவர்த்தனை சிறப்பு. ஆறாம் இடத்துக்கு வந்து மறையிறாங்க அப்படின்னாலுமே அங்கே குருவுடைய பார்வை வந்து விழுகுது. அப்படிங்கும்போது ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் ஆறாம் இடத்துக்கு போகிறதும் வந்து சிறப்பு தான். பரிவர்த்தனை யோகத்தில் ரெண்டு கிரகம் வந்து வர்றது வந்து நல்லா பலம் அடையும். பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். உங்கள் பேச்சுக்கு வந்து ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுறது, ஏதாவது அதிர்ஷ்டங்கிற பேரில் வந்து பணம் வர்றது, ஒரு சில பேர்த்துக்கு இந்த லாட்ரியில் பணம் விழுகிறது, இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான். ஏன்னா ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் ரெண்டு பேரும் மிங்கிள் ஆகும்போது அங்கே அதிர்ஷ்டங்கள் வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அப்புறம் ஐந்தாம் இடம் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுனால அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். இப்போ சூரியன் வந்து எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி வந்து துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். துலா ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய சூரிய பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து நீச்ச பலம் வந்து அடைவார். ஆயிடுவார். சுகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து நீச்ச பங்கம் அடைகிறது வந்து சிறப்பு தான்.
இப்போ வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா அவர் நீச்ச பங்கம் அடைஞ்சு குருவுடைய பார்வையும் வந்து வாங்குவார். இது வந்து ஒரு சிறப்பு தான். அப்போ சுக மேன்மை, சுகாதிபதி வந்து பலமாகும்போது சுக மேன்மைகள் வந்து உங்களுக்கு நடக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு மேலே சூரியன் வந்து பெயர்ச்சி ஆகிறது வந்து சிறப்பு தான். தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து ஆறாம் வீட்டை பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து எட்டாம் வீட்டை வந்து பார்ப்பார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து பத்தாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். அப்படிங்கும்போது பொருளாதார ஸ்தானங்களை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதும், பொருளாதார ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானும் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் வர்றதுனால நல்ல ஒரு பொருளாதாரம் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு சில தடைகள் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. திருமணமான ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. பெண்ணாக இருந்தீங்கன்னா கணவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆணாக இருந்தீங்கன்னா மனைவி கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறத வந்து சிறப்பு. ஆனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வந்து வராது. என்ன காரணம் அப்படின்னா ஏழாம் அதிபதி வந்து ஆறுக்கு போகிறது சிறப்பு இல்லை அப்படின்னாலுமே வந்து அவர் குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் வந்து வராது. ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து வந்து அதுக்கப்புறம் ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பத்தாம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்க, வெளிநாட்டு வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கும். அந்நிய நபர்களுடைய அந்நிய மொழி பேசுகிறவங்க, அந்நிய நபர்கள் மூலிமா வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு முக்கிய ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய ராசிக்கு மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடத்துக்கு வந்து வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து வழங்குவார். பன்னெண்டு ராசிகளில் வந்து மூன்றே இடங்களுக்கு மட்டும்தான் யோகமான பலனை வந்து கொடுப்பார். அதாவது ராசிக்கு மூன்றாம் இடத்துல வரும்போது, ராசிக்கு ஆறாம் இடத்துல வரும்போது, ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல வரும்போது தான் வந்து அதிர்ஷ்டங்களை வந்து கொடுப்பார். அவ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். அது வந்து சுக்கிர பகவானுக்கு முதன்மை நண்பர். அவர் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வேலைக்காரங்களை வச்சு வேலை செஞ்சுட்டு கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைக்காரங்க மூலிமா வந்து நல்ல ஒரு பொருளாதாரம் வந்து கிடைக்கும்.
வேலைக்காரங்களே வந்து சரியாக அமையாத ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல வேலைக்காரங்க அமைஞ்சு நல்லபடியாக வந்து வேலைகள் வந்து சிறப்பாக அமையறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அவரே வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருந்து லாபஸ்தானத்துக்கு போய்க்கிறனால தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கிறது, ஒரு சப்போர்ட் கிடைக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து அதிகமாக வந்து சனி பகவானால் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இதில் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து சனி திசையோ சனி புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ரிஷபராசிக்காரங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டமம் வந்து எப்போ வருது அப்படின்னா அக்டோபர் இருபத்தேழு இருபத்தெட்டாம் தேதி அன்னைக்கு வந்து கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து பயணிப்பார். அப்படி எட்டாம் இடத்துல பயணிக்கும் போது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் யாருக்கிட்டையாவது ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது வந்து சிறப்பு. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது தெற்கு திசை வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய மகாலட்சுமி வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். டைம் இருக்கும்போது திருச்சியில் இருக்கிற ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். சரி, மீண்டும் அடுத்த ராசியான மிதுன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஜாதகம் வந்து எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதிர்ஷ்ட பேர், அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு லக்ன ரீதியாக வந்து எந்த கிரகங்கள் வந்து பலமாக இருக்குதோ அந்த கிரகத்துடைய கூட்டு எண் வர்ற மாதிரி வந்து ஒரு அதிர்ஷ்ட பேர் வந்து வைக்கலாம். அதுக்கு வந்து கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி, அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் வந்து என்ன படிக்கும், படிப்பு வந்து நல்லா வருமா இல்லை வராதா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்ததுன்னா அடிமை வேலை வந்து பார்ப்பார். பத்தாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்து தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா சொந்த தொழிலும் வந்து அந்த ஜாதகர் வந்து பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் திருமணம் ஏற்படுமா இல்லை காதல் பண்ணி ஏதாவது ஏமாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், மனைவி வந்து எப்படி வரும், மனைவி வந்ததுக்கப்புறம் இவருக்கு யோகமா யோகம் இல்லையா, எந்த திசையிலேருந்து வரும், எப்படி வரும், கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஜாதகம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து உடம்புல வந்து நோய் தொந்தரவுகள், ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மெடிசன் எடுத்துகிட்டே இருப்பாங்க. தேவையில்லாமல் ஏதாவது உடம்புல வந்து சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். இதையும் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும்.
ஆறாம் பாவம் வந்து ஒன்றாம் பாவ தொடர்பு பெற்று தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வரும். அது எப்போ முடியும், என்ன இறை வழிபாடு பண்ணால் அந்த நோய் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வழக்கு வருமா, வழக்கில் வந்து உங்களுக்கு வெற்றி ஏற்படுமா தோல்வி ஏற்படுமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடன் கடன் பிரச்சனை வந்து நிறையா பேர் வந்து கடனில் வந்து இருக்கிறாங்க. இந்த ஆறாம் பாவம் வந்து அதிகமாக பலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற கிரகமோ இல்லை பதினொன்றாம் அதிபதியோ வந்து தசாபுத்திகள் நடக்கும்போது தான் வந்து அந்த கடன் வந்து படிப்படியாக அடையறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். இது எல்லாமே வந்து நம்ம ஜாதகம் பார்த்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஜாதகத்துக்கு வந்து ஐநூறுரூவா வந்து நான் ஃபீஸ் வந்து வாங்குகிறேன். தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுடைய ரகசியங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.